மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் வழிகாட்டுதலில் திமுக இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்டு கோவை நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற கணபதி ராஜ்குமார் எம்பி அவர்கள் கோவை மாநகர் மாவட்டம் கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி சிங்காநல்லூர் பகுதி 2 பகுதிகளுக்கு உட்பட்ட வார்டு எண்கள் 60, 59, 61, உப்பிலிப்பாளையம், கள்ளிமடை, வரதராஜபுரம் பகுதிகளில் வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சிக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் சிங்காநல்லூர் தொகுதி பொறுப்பாளர் மணி சுந்தர், மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், சிங்காநல்லூர் பகுதி 2 செயலாளர் சிங்கை மு. சிவா, மாநகர் மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் கண்ணன், மாநகராட்சி கணக்குகள் குழு தலைவர் தீபா, தளபதி இளங்கோ, ஆதி மகேஸ்வரி, திராவிடமணி, சிங்கை மதன், இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விசிக, கொமதேக, மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள், கழக வட்டக்கழக செயலாளர்கள் முருகானந்தம், சிங்கை அன்பு, தென்னவர் செல்வம், கே. ஆனந்தகுமார், நியான்குமார், அமானுல்லா, பகுதி துணை செயலாளர்கள், தலைமை கழக பேச்சாளர் சிங்கை சவுந்தர், பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், திமுக இந்தியா கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள், செயல் வீரர்கள், தொண்டர்கள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இருக்கிற வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி சொல்வதற்காக இந்த பகுதிக்கு, இந்த வட்டத்திற்கு வருகை தந்த போது வரவேற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற
நீங்க எடுக்கிறதுல நான் உங்களை தான் எடுக்கணும்.
வரவேற்பு வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி சொல்வதற்காக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி பி. ராஜ்குமார் எம்பி அவர்கள் இதோ உங்களிடத்திலே வாக்களித்திருக்கிற வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி சொல்லி வந்து கொண்டிருக்கிறார். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ப. ராஜ்குமார் இருக்கிற வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி சொல்லி வந்து கொண்டிருக்கிறார்.
வாக்கு வித்தியாசத்திலே மகத்தான வெற்றி, மாபெரும் வெற்றி பெற்று
வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி பாராட்டி நம்முடைய ராஜ்குமார் எம்பி அவர்கள்
கோவைக்கு வருகை தந்த நம்முடைய தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர், அன்பிற்கினிய நம்முடைய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதே கோவையில டாடாபாத் அந்த சிவானந்த காலனி பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார நிறைவு விழா பொதுக்கூட்டத்தில், வேன் மூலமாக நடந்த பொதுக்கூட்டத்திலே நம்முடைய அன்பிற்கினிய சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்களை ஆதரித்து பேசுகிற பொழுது ஒரு வாக்குறுதியை சொன்னார்.
எங்களது வேட்பாளர் வெற்றி பெற்றால் நிச்சயமாக கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று அன்றைக்கு வேண்டுகோள் வைத்தார். வெற்றி பெற்று உடனேயே ஒரு 2-3 நாள்லயே பாத்தீங்கன்னா நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் அவருடைய வேண்டுகோளை ஏற்று, நம்முடைய கோவை மாவட்ட கோவை பாராளுமன்றத்தினுடைய மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று, நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சருடைய வேண்டுகோளை ஏற்று, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இதே சிங்காநல்லூர் தொகுதியில சுமார் 20 ஏக்கர் நிலப்பரப்புல ஒண்டிப்புதூர் பக்கத்துல மேம்பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திறந்தவெளி சிறைச்சாலையில பிரம்மாண்டமான பன்னாட்டு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று சொல்லி அரசாணை வெளியிட்டவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிகச் சிறப்பாக நடைபெற்ற ஒரு தேர்தல். அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் பொறுப்பாளராகவும், இங்கே தேர்தல் பொறுப்பாளராக அண்ணன் திரு TRB ராஜா தொழில்துறை அமைச்சர் அவர்களும் சிறப்பாக இங்கே பணியாற்றி மக்களிடத்திலே பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். நமது மாவட்ட கழக செயலாளர் சொன்னதைப் போல நமது சின்னவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்கே சொன்னதைப் போல இந்த தேர்தலிலே இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுவதற்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். தேர்தலில் நாங்கள் வென்ற பிறகு கண்டிப்பாக இங்கே ஒரு ஸ்டேடியம் வரும் என்று நமது தலைவர் தளபதி அவர்கள் சொல்லுவார்கள். சொல்லுவதை செய்பவர் திமுக, சொல்லாததையும் செய்பவர் திமுக, செய்ததை சொல்லாமலும் இருப்பவர் திமுக என்று சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே அருமையான பல திட்டங்களை கொடுத்து இன்றைக்கு கோவைக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல கோவையை பொறுத்த வரைக்கும் நமது தளபதி அவர்கள் இன்றைக்கு ஒரு நல்ல மிகவும் சந்தோஷமாக 27 வருடம் கழித்து இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் வென்றிருக்கிறது என்ற காரணத்தினால் கோவைக்கு ஒரு சிறப்பு இடம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் இந்த இடத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல விரைவில் இங்கே சர்வதேச விமான நிலையம் அமைய இருக்கிறது என்று உங்களுக்கு முதலமைச்சர் உட்பட அனைவரும் இந்த தேர்தல் வாக்குறுதிகள் போது கூறினார்கள். அதுவும் மிக விரைவிலே இங்கே அமைய இருக்கின்றது. இதை போல பல சிறப்பு திட்டங்கள் கோவைக்கு காத்திருக்கிறது. சொன்னதை செய்வது எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகம் என்று இந்த இடத்திலே சொல்லி அதிகப்படியான வாக்குகளை நீங்கள் அளித்து அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் இங்கே வெற்றி பெற செய்ததற்காக மீண்டும் ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி தொண்டர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து வாக்களித்த நண்பர்கள் அனைவருக்கும் இங்கே எங்களது நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.